அடுத்து பெண் உரிமை பத்தி நீங்க சொன்னீங்க. அதாவது நபிகள் அவர்கள் 11 திருமணம் செஞ்சு கொண்டார்கள். அப்ப அந்த 11 திருமணம் செஞ்சு கொண்டார்கள் பெண்கள், அதுல ஒரு பெண் 11 கல்யாணம் பண்ணியிருந்தா நபிகள் ஏற்றுக்கொள்வாரா? இஸ்லாத்துல அதுக்கு அனுமதி இருக்கா? இருக்கா?
அடுத்தது 11 திருமணங்கள். சரியா? அதாவது நல்ல முறையில் புரிஞ்சுக்கணும். லொஜிக்கலி ஒரு கேள்வி கேட்டால் லொஜிக்கலி அக்செப்ட் பண்றதுக்கு ரெடியா இருக்கணும். 11 திருமணத்தை விடுங்க. ஒரு திருமணத்துக்கு உரிமை என்றதை நம்ம சம்பந்தப்படுத்தினோம் என்றால், பெண் உரிமை என்றதை சம்பந்தப்படுத்தினோம். 11 திருமணம் விடுங்க, ஒரு உரிமை என்பதை சம்பந்தப்படுத்தினோம் சொன்னா, ஒருத்தர் ஒரு மனைவி ஒரு கணவனுக்கு கீழ் மனைவியாக இருக்கிற நேரத்தில் இன்னொருவரோடு நான் உறவு கொள்வதற்கு விரும்புகிறார். அதை எப்படி தடை செய்வீங்க? லொஜிக்கலி எப்படி தடை செய்வீங்க? சயின்டிஃபிக்கலி எப்படி தடை? எப்படி உங்களோட மனசு அதை அனுமதிக்குது? அந்த ஒரு பெண் சொல்றா, நீங்க எனக்கு கணவனாக இருந்துக்கங்க, நான் இன்னொருவரோடு என்ன செய்வேன், ஃப்ரெண்ட்லி வாழ்ந்து கொண்டிருப்பேன் என்று கேட்டால், இதை நீங்க லொஜிக்கலியும் தியரட்டிக்கலையும் எப்படி நிராகரிப்பீங்க? இதை கூட நான் உங்கள்கிட்ட இப்போ ஆர்கியூ பண்ணலை, மனசுக்குள்ள எடுத்துக்கோங்க. எப்படி இதை நிராகரிப்பீங்க? ரைட் என்றால் my right, இது என்ன ரைட், ஏன் ரைட்டை நீங்க எப்படி நிராகரிப்பீங்க என்று கேட்டா உங்கள்கிட்ட எந்த பதிலும் இல்லை, உங்கள்கிட்ட எந்த பதிலும் இல்லை, சொல்ல இயல. ஒன்று மட்டும் சொல்லலாம், உங்களுடைய உரிமையை பேசலாம். கணவன் மனைவி என்று வாழ்ந்தால் பிள்ளை என்ற சப்ஜெக்ட் என்ன செய்யலாம், பேசலாம். யார் ஒரு தந்தை யார் பிள்ளை என்ற பிரச்சனை என்ன செய்யலாம், பேசலாம். இது ஒன்றுக்கு பேசலாம்டா, 100க்கும் பேசலாம். இதே பிரச்சனை என்ன செய்யலாம், 11 மனைவியும் 11 பேரை ஒவ்வொரு ஒருத்தர் 11 மனைவியை முடிச்சுக்கிறாரு. அந்த ஒவ்வொருத்தையும் 11 பேர் முடிச்சிருந்தா யார் தந்தை, யார் தந்தை எப்படி நீங்க முடிவெடுப்பீங்க? அது வந்தா நம்ம டெஸ்ட் பண்ணி முடிவெடுத்துருவோம் டிஎன்ஏல. அவனை நம்புற யாரு? ரிப்போர்ட் தருவானே, அவனை நம்புறது யாரு? ரிப்போர்ட் எழுதுற அவன் தானே. நம்மளா டிஎன்ஏ பார்த்துட்டு இருக்கிறோம், எழுதுறவன் ஒருத்தன் தான், வழங்கிட்டா. அவனை நம்புறது யாரு? எப்படி சொல்லுவீங்க? எனவே கேள்வி நீங்க எப்படி புரிஞ்சுக்கிறோம்னு சொன்னால், திருமணம் என்பது எதற்காக, அதுல என்ன ஒரு பெண்ணுக்கு தேவை, அவருடைய லைஃபுக்கு என்ன செக்யூரிட்டி தேவை, அவருடைய சந்ததிகளுக்கு என்ன செக்யூரிட்டி தேவை. இதை கொடுக்காமல் இருந்தா அநியாயம், கொடுத்தா நியாயம். இவ்வளவுதான் நம்ம பேசலாம். லொஜிக்கலி நீங்க பேசுனீங்கன்னா, ஒரு மனைவியாக இருக்கிற நேரத்தில் நான் இருவரோடு வாழ்வதற்கு ரெடி என்று ஒரு பெண் சொன்னால் அங்கீகரிப்பீங்களா? அங்கீகரிக்க மாட்டீங்கன்னா எப்படி அங்கீகரிக்க மாட்டீங்க? எதை வச்சு, எந்த வாதத்தை வச்சு? இந்த நேரத்தில் இன்னொரு செய்தியை நான் சொல்லிக்கிறேன். அதாவது லொஜிக்கல் வாதம், தத்துவியல் வாதம் இருக்குது. இது நீங்க நல்லா மனதில் புரிஞ்சுங்க, எல்லா இடத்துலையும் செல்லாது, எல்லா இடத்துலையும் செல்லாது, நிற்காது. நம்மளோட லைஃப்ல என்ன செய்யாது, நிற்காது. சிம்பிளா சொல்றதாக இருந்தா, மனிதர்கள் எல்லாரும் இப்ப ட்ரெஸ் போட்டிக்கிறோம். யாருக்காவது லொஜிக்கலி ஏன் ட்ரெஸ் என்று நிரூபிக்கணுமா? நான் ஒரு தலைப்புக்கு ரெடி, யாரா ரெடி ஆயிருந்தா ஒரு தலைப்புக்கு ரெடி. ட்ரெஸ் போடுவது லொஜிக்கலா இல்லொஜிக்கலா? தத்துவவியல் ரீதியான நியாயம் சொல்லலாமா இல்லையா? எல்லார்ட்ட இருக்கிறத ஏன் மறைக்கணும்?
உன்னிட்ட இல்லை என்னட்ட இருக்கி மறைக்கலாம். விளங்கிட்டா? ஒத்தர்கிட்ட இல்லை என்னட்ட மட்டும் இருக்கி மறைக்கிறதுன்றது அதுக்கு தான். எல்லார்கிட்ட இருக்குது, ஏன் மறைச்சு தெரியுறீங்க? எல்லார்கிட்ட இருப்பதை ஏன் மறைக்கிறதால என்ன? நீ விரும்பி உடுக்கிறது வேறு, உடுக்கணும் என்று எப்படி சொல்லுவாய் என்று கேட்டீங்க என்று சொன்னா லொஜிக்கல் போயிடும். விளங்கிட்டா? அங்க லாஜிக் போயிடும், நிரூபிச்சு காட்டட்டும். அதுபோல மனிதர்கள் திருமணம் என்ற ஒன்றை வச்சிருக்கிறான். திருமணத்தை லொஜிக்கலி சொல்ல, அதனாலதான் இந்த லொஜிக் பேசின குரூப் திருமணம் தேவையில்லை சொல்லுச்சு. திருமணமெல்லாம் தேவையில்லை, ஃப்ரெண்ட்லியா வாழ்ந்துட்டு போகண்டு வாழ்ந்து இப்போ சண்டை வந்து பிரிஞ்சு முடிஞ்சது. சரியா? அப்படி இருக்குது. என்ன அதுக்கு என்ன பேர்? லாஜிக். என்ன திருமணம் என்ன தேவை? நாங்கள் சேர்ந்து கொண்டோம், நாங்கள் பிரிஞ்சு கொண்டோம், ரைட். இந்த திருமணத்தை லொஜிக்கலி யாருக்கு நிரூபிக்க இயலும்? எனவே அன்புள்ள சகோதரர்களே, இஸ்லாம், நான் உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் ஆன்மீகம் என்று தொடர்ந்து பேசிக்க இன்னொன்று சொல்லியிருப்பேன். இயற்கையான விஷயங்களை இஸ்லாம் அங்கீகரிக்கும். இயற்கையான விஷயங்களை இஸ்லாம் அங்கீகரித்து அதை நம்ப சொல்லும், அதை நம்ப சொல்லும், அதை செய்ய சொல்லும். லொஜிக்கலி நிற்க மாட்டாங்க. அவர்களால் என்ன செய்ய முடியாது? லொஜிக்கலி பேசலாம், நிலைக்க முடியாது, வாழ முடியாது. ஸோ நம்ம என்ன சொல்ல வாரோம் என்று சொன்னால், இந்த அதாவது திருமண விஷயத்தில் ஒரு பெண் தனக்கு ரைட்டு கேட்டால் நீங்க என்ன பதில் சொல்லுவீங்கன்றதை முதல்ல சொல்லணும். சரியா? அந்த பதில் உங்களுக்கு நியாயமானதாக இருந்தால் நீங்க பிராக்டிக்கலி செய்வீங்களா என்றதை சொல்லணும். சொன்ன பின்னால தங்கச்சிக்கு, உம்மாவுக்கு, மனைவிக்கு நான் அப்படி செய்வேன் அப்படின்னு நீங்க சொல்லுவீங்களாக இருந்தால் நீங்க பிராக்டிக்கலி என்னது நியாயமானவர் என்று என்ன செய்யலாம், சொல்லலாம். இதுதான் திருமணத்தில் 11ஆக இருந்தாலும் ஒன்றாக இருந்தாலும் இதுதான் பதில். வேற என்ன கேள்வி கேட்டீங்க? அவ்வளவு. அவர் குறுக்கு கேள்வி ஒரு தடவை கேட்கணுமா? என்ன மற்ற கண்டினியூ பண்ணல குறுக்கா ஒரு இப்போ கேளுங்க. இப்போ ஒரு கிராஸ் கொஸ்டின் கேளுங்க. இப்போ கூட
கிராஸ் கேள்வி கேட்கலாம்.
கிராஸ் கேள்வி கேட்கலாம்.
டைம் ஆயிடுச்சுன்றதுனால முடிக்கணும்.
கிராஸ் கேள்வி கேளுங்க.
திருமணத்தை பத்தி நீங்க சொன்னீங்கல்ல, திருமணத்தை பத்தி நீங்க சொன்னதுல வந்து என்ன சொல்றீங்க, பெண் வந்து இன்னொரு திருமணம் பண்ணிக்கலான்னு கேள்வி கேட்டா அதுக்கு உங்கள்கிட்ட என்ன பதில் இருக்கு? நான் 11 திருமணம் பண்ணிக்கிற ஆணுக்கு 11 இருக்கு, பெண்ணுக்கு 1 அப்படின்றதுனால தான் அந்த கேள்வி பெண் வந்து நான் ஏன் இன்னும் பண்ணிக்க கூடாதுன்ற கேள்வியை வைக்கிறாங்க. நான் உன்னோட நின்றுக்கிட்டா அவன் ஏன் ரெண்டாவதுக்கு போறா? நான் ஒன்னா அப்ப நீயும் ஒண்ணுன்னு தானே இருக்கணும். ஒருத்தனுக்கு ஒருத்தி தானே தமிழர் பண்பாடு. ஏன்னா தமிழ்ன்ற தலைப்புல தான், தமிழர்ன்ற இதுல தான் இங்கே சேர்ந்துருக்கோம். அதுல சொல்றேன் நான்.
சரி, ஓகே சொல்லிடு. அதாவது இப்போ அவர் கல்ச்சருக்கு போயிட்டார். ஃபர்ஸ்ட்டுக்கு இருந்தது லாஜிக்கல், சரியா? கல்ச்சர் வந்தால் நம்ம இப்போ வேற ஆகிரும். அதாவது ஒருத்தர் லாஜிக்கில் பேசினா லாஜிக்கலி நிற்கணும். கல்ச்சர் பண்பாட்டுக்கு போனோம்னா பண்பாட்டு ரீதியாக ஒருத்தன் வணங்கணும்னு சொல்லுவான், ஒருத்தன் அறுக்கணும்னு சொல்லுவான். அறுக்கிறவனே மதிக்கணும், வணங்குறவனே என்ன செய்யணும், மதிக்கணும். அது கல்ச்சர். அது என்ன கல்ச்சர்? கல்ச்சர்ல லாஜிக் பேசினா தான் பிரச்சனை. இப்போ நான் என்ன புரிஞ்சுக்கிறோம்னா, நான் இங்கே ஃபர்ஸ்ட்டுக்கு நீங்கள் சொன்னது என்னன்னா, 11 பேரும் ஒருவர் 11 பேரை முடிக்கிறதுக்கு அனுமதிப்பீர்களா என்றது கல்ச்சர் சம்பந்தமான கேள்வி அல்ல, லொஜிக்கலான கேள்வி. 11க்கு 12 விளங்கிட்டா? 11க்கு 12 உலக ரீதியாக இப்போ கல்ச்சருக்கே வாங்கல. எங்கட கல்ச்சர்ல எல்லாரும் பேசாம நடக்கக்கூடிய ஒன்று இருக்குது. என்ன? பெரிய வீடு சின்ன வீடு. இது பொம்பளை வைக்கிறாளா ஆம்பளை வைக்கிறானா? எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். விளங்கிட்டா? உள ரீதியாக ஒரு எக்ஸப்ஷனலான 20% 30% நீங்க விதிவிலக்காக்கலாமே தவிர பிராக்டிக்கலா நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா ஆம்பளைக்கு தான் இந்த குணம் என்னது அதிகம், இந்த சிந்தனை அதிகம் ஆம்பளைக்கு தான். அந்த சிந்தனையால சட்டப்படி நமக்கு நடக்காது விட்டாலும் சட்டத்துக்கு மாத்தமாக நம்ம வேற ரூட்ல போயிடலாம். கோர்ட்டுக்கு போனா கூட அவளுக்கு உரிமை பெறறதுக்கு வழி இல்லை. யாருக்கு? இந்த சின்ன வீடு வச்சுக்கிறான், சின்ன வீடு ஊருக்கே தெரியுது. ஆனா கோர்ட்டுக்கு போனா உரிமை பெற இயலாது. இஸ்லாம் என்ன சொல்லுதுண்டா, சின்ன வீடு வைக்கிறியா, அது சின்ன வீடு இல்லை, இதுவும் பெரிய வீடு அதுவும் பெரிய வீடு, விளங்கிட்டா வச்சுக்க. இவளுக்கு ஹாஃப் சொத்துரிமை, அவளுக்கு ஹாஃப் சொத்துரிமை, அவள்கிட்ட பிள்ளைக்கும் சொத்து, இவள்கிட்ட பிள்ளைக்கும் சொத்து, அவளுக்கு நீ அப்ப, இவளுக்கு நீ அப்ப, விளங்கிட்டா? அவளை நீ பார்க்கணும், இவளை நீ பார்க்கணும். ரெண்டுல ஒரு அநியாயம் செஞ்சா உனக்கு இஸ்லாமிய கவர்மெண்டால தண்டனை, இஸ்லாமிய கவர்மெண்டால தண்டனை. இவ்வளவுதான் இஸ்லாம் என்ன செய்யுது சொல்லுது. இதுல லொஜிக் பேசினா எப்படி வரணும்? சமத்துல மட்டும்தான், வாழ்க்கையெல்லாம் பார்க்க மாட்டீங்க, அவளுக்கு என்ன லொஸ்ட் ஆகுதுன்னு பார்க்க மாட்டீங்க, ஆண்ட சனத்தொகையும் பெண்ணுடைய சனத்தொகையும் பார்க்க மாட்டீங்க, பெண்கள் இராணுவத்தில் அதிகமா ஆண்கள் இராணுவத்தில் அதிகமா அதை பார்க்க மாட்டீங்க, எதையும் பார்க்க மாட்டீங்க. எண்ணிக்கைக்கு எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா அது லாஜிக், அது லாஜிக். நான் பேசுறது கல்ச்சர். கல்ச்சர் அடிப்படையில் இது நியாயமானு கேட்டால் நிச்சயமாக என்னது நியாயம். சமூக ரீதியாக நாங்களோட விளைவுகள் பின் விளைவுகள் எல்லாத்தையும் பார்க்கிறோம். அதனால நம்ம பண்பாடு என்று வந்துட்டோம்டா, இப்ப தமிழர் பண்பாடு, அரபிய பண்பாடு என்ன? 4 கல்யாணம் முடிக்கிற 2000. நல்லா புரிஞ்சுக்கணும் சரியா? பண்பாடு கலாச்சாரம் நான் பேசவே இல்லை. நான் இங்க பேசுறதுனா இஸ்லாமிய மார்க்க ரீதி கலாச்சாரத்தையும் தாண்டி லொஜிக்கலையும் தாண்டி இஸ்லாம் நம்ம இறைவனுடைய மார்க்கம் என்று சொல்கிறோம். அந்த இறைவனுடைய மார்க்கம் ஒன்றுக்கும் மேற்பட்ட பெண்களை அனுமதிக்கிறது அப்படின்னு நம்ம என்ன செய்கிறோம், திருமணம் முடிக்கணும்னு சொல்றோம். அனுமதியை தவிர என்ன இல்லை, கடமை இல்லை. என்ன கடமை இல்லை. இன்னொன்றையும் புரிஞ்சுக்கிறோம். இந்த திருமணம் சம்பந்தமா பேசுற நேரத்தில் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் நான் சொல்லி முடிச்சுக்கிறேன். என்னண்டா, திருமணத்தை இஸ்லாம் நிறைய வலியுறுத்துறது ஏன் தெரியுமா? திருமணம் இல்லாம உறவு நடந்ததுன்னா கழுத்து போயிடும். அதனால அதையும் புரிஞ்சுக்கிறோம் ரைட்டா? திருமணத்தை இஸ்லாம் அதிகம் வலியுறுத்துவதற்கு காரணம், திருமணம் இல்லாமல் ஒருத்தர் தவறான முறையில் உறவு கொண்டது சாட்சி மூலம் நிரூபிக்கப்பட்டா இங்க என்ன தண்டனை? களத்தை விட்டுட்டு போயிட வேண்டியதா. இப்ப திருமணம் வலியுறுத்தப்படணுமா வலியுறுத்தப்படக்கூடாதா? நீ வந்து திருமணம் இல்லாமல் கள்ளத்தனமாக ஒரு பெண்ணை வச்சு திருமணம் முடிக்க குழந்தை பெற்றிருந்து என்று சொன்னா அங்க எந்த செக்யூரிட்டியும் இல்லை, அந்த பெண்ணுக்கும் இல்லை, உனக்கும் இல்லை, அந்த பிள்ளைக்கும் இல்லை. சரியா? உனக்கு களத்து போய் நீ வாழ்றதுக்கு தகுதி இல்லாத. இதனால இஸ்லாம் என்ன செய்கிறது, அதை திருமணமாக்கிக்கொள், திருமண ரீதியாக சட்டப்பூர்வமாக கொண்டு என்ன செய்யணும், நடக்கணும் என்பதற்காக இஸ்லாம் இங்க என்ன செய்து வலியுறுத்துது. இரண்டாவது, பெண்ணுக்கு விவாகரத்து உரிமை இஸ்லாம் வழங்குது. ஒருத்தர் ரெண்டாவது முடிக்க போறாரு, நீ ரெண்டாவது முடிச்சியேண்டா நான் போயிருவேண்டதுனாலதான் முஸ்லீம்கள் நிறைய பேர் முடிக்காம இருக்கிறாங்க. நல்லா புரிஞ்சுக்கிறோம். என்ன, இன்றைக்குள்ள பெண்களுக்கு ஒரு உரிமை வழங்கி இஸ்லாம். ரெண்டாவது நீ முடிச்சியேண்டா நான் நிக்க மாட்டேன்னு ஒரு பெண் சொல்லலாம். ஒரு பெண் என்ன செய்யலாம், நீ ரெண்டாவது முடிக்க போறியா, நல்லா முடிச்சிக்க, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு ஒரு பெண் சொல்லலாம். இல்லைன்னா அந்த முஸ்லீம்கள் ஏன் இந்த சட்டத்தை வச்சு இப்படி உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க?
முடிக்கேண்டா எப்பயோ முடிச்சிருப்பாங்க, இவள் போயிடுவாள். யாரு? முதலாவது உள்ளவள் போயிட்டு வர. அந்த உரிமை இஸ்லாம் பெண்களுக்கு என்ன செய்யுது? கொடுக்குது. அது ஒன்று ரைட். அவளோட சேர்ந்தும் நீ வாழலாம், பிரிஞ்சு என்ன செய்யலாம், வாழலாம், உனக்கு எந்த தவறும் இல்லை. இதற்காக நீ விவாகரத்து கேட்கலாம். எதுக்காக? நான் வாழ்றேன்டா தனியே வாழ மாட்டேன், தனியே தான் வாழுவேன், நீ இன்னொருத்தரை சேப்பியன்னா எனக்கு அந்த லைஃப் என்னது தேவையில்லைன்னு ஒரு பெண் சொல்லலாம். நிர்பந்திக்கல இஸ்லாம். நீ முடிச்சுத்தான் ஆகணும், அப்பதான் நீ முஸ்லீம் அப்படின்னு என்ன செய்யல, சொல்லல. இதை வந்து விருப்பத்துல வச்சிருக்குது. இது எது? விருப்பத்துல வச்சிருக்குது, தேவையில வச்சிருக்குது. அதை விட முடிச்சு இதுல என்ன பிரச்சனை இருக்குது? இதுல எந்த பிரச்சனையும் என்னது இல்லை என்பதுதான் இதுல சுருக்கம் இன்ஷா அல்லாஹ். ஆனா அந்த சகோதரருடைய கேள்வி எனக்கு நிறைய பிடிச்சது. என்ன காரணம் என்றதை நான் சொல்லிக்கின்றேன். எப்பயும் இது மாதிரி கேள்விகள் தான் இதனுடைய உண்மையான தன்மையை வெளியே என்ன செய்யும், நிறைய கொண்டு வரும். ஏன்னா அது நிறைய மோதனம், மோதி வெடிக்கிறது தான் அறிவுடைய விளைவாக என்ன செய்ய இருக்கும். அவரே மனசு புண்படுத்துவான் அப்படின்ட்டு போனீங்கன்னா அந்த கேள்வி நல்லா என்ன செய்யாது, இருக்காது. இன்ஷா அல்லாஹ் ஒரு என்னால் அந்த சகோதரர் இது போன்ற நிகழ்ச்சிகள் நடக்கிற டைம் எல்லாம் கட்டாயம் வாங்க, இந்த கேள்விகளுக்கு பதில் கேளு. உங்களோடு தனியே நீங்கள் சந்திச்சு இருக்கணும்னு நினைச்சாலும் சரி, அந்த பதில்களை உங்களுக்கு நான் ரெக்கார்டிங்காக தரணும் என்றாலும் நான் என்ன செய்கிறேன், தயாராக இருக்கிறேன். எங்களோட குழு என்ன செய்தி சம்பந்தமாக பேசுவதற்கு தயாராக இருக்கிறேன் என்ற செய்தியை சொல்லிக்கொள்கிறேன். அந்த சகோதரிக்கு இன்னொன்று சொல்கிறேன், இந்த நேரத்தை தவிர எங்களுக்கு வேற எந்த பிரச்சனையும் இங்கே நீங்கள் இல்லை. உங்களுக்கே விளங்குது, நேரம் தவிர வேற எந்த பிரச்சனையும் எங்களுக்கு இல்லை.